Thirukkural Athigaram 51. தெரிந்துதெளிதல். அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெரிந்து தேறப்படும். குடிப்பிறந்த குற்றத்தின் நீங்கி வடுப்பரியும் நாணுடையான் சுட்டே தெளிவு. அரியகற்று ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணாள் பழி. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாந் தரும். தேரான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தேறக்க யாரையும் தேறாது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்.